Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பேக்கரியில் வாங்குகிற மாதிரி வெடிப்பில்லாத குலோப்ஜாம் எப்படி பர்ஃபெக்டாக செய்யலான்றது சின்ன சின்ன டிப்ஸுங்களோட நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்க டிப்ஸு என்னன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். இதே மாதிரி பண்ணுங்கள், இதே மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ரொம்ப பர்ஃபெக்டான குலோப்ஜாம் உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா பை ஒன் கெட் ஒன்று இந்த ஆச்சி மசாலாவில், சாரிங்க, ஆச்சி குலோப்ஜாம் மிக்ஸில் வரும் இல்லைங்களா, அந்த பேக்கெட் தான் நான் ஆல்ரெடி ஒன்று சமைச்சிட்டேன். இன்னும் ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் இருந்துச்சு. சரி உங்களுக்கு செஞ்சு காட்டலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி இதை நான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு பேக்கெட்டை நம்ம பிரித்து போட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா அந்த உடச்சல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் வெறும் கையில் வச்சு நல்லா அந்த உடைச்சல்லாம் இல்லாமல் நம்ம வந்து கையிலே உடச்சி விட்டுணும். விட்டுட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பால் ஊற்றுறது மெஷர்மெண்ட்டில் தான் இதில் வந்து மெயினான ஒரு டிப்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவுக்கு பேசுகிற மாதிரி ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது, அதே மாதிரி அப்படியே திக்காகவும் பிசையக்கூடாது. இது கொஞ்சம் பிசு பிசுன்னு தண்ணி அதிகமான சப்பாத்தி மாவில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இதுக்கு வந்து நம்ம பிசையணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு குட்டி டம்ளரில் ஃபுல்லாக பால் எடுத்திருந்தேன். இப்போ அது முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிட்டேன். இப்போ தெரியும் பார்த்தீங்களா, என் கையெல்லாம் அந்த மாவு ஒட்டியிருக்கும். இதுதான் வந்து பர்ஃபெக்டான ஒரு மாவு பிசையறதுக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து கரெக்டாக அந்த பர்ஃபெக்டாக விரிசல் இல்லாமல் நம்ம குலோப்ஜாம் மாவு உருட்டுறதுக்கு இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் நெய் எடுத்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துலாம் பிசையக்கூடாதுங்க. நான் பார்க்குறீங்க இல்லைங்களா, சும்மா லைட்டாக பிசையணும். இதை நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இல்லை ஒரு கால் ஹவருக்கு வந்து மூடி வச்சிடணும் நம்ம பிசைஞ்சதை. திரும்ப அந்த மாவு எடுத்து ஃபேன் போடக்கூடாது. ஃபேன் போட்டு நம்ம இதை பண்ணும் போது வச்சோம்னா கண்டிப்பாக வந்து ட்ரை ஆகிட்டு விரிசல் விட நிறைய சான்சஸ் இருக்குது. உள்ளங்கையில் ப்ரெஷர் கொஞ்சம் நல்லா அதிகமாகவே கொடுத்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த உருண்டைங்களை வந்து நீங்கள் உருட்டிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் உருட்டிக்கலாம். இந்த சிலிண்டர் ஷேப் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீட் நீட்டாக இருக்கும், அதுவும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ப பண்ணது பார்த்திங்கன்னா உருண்டை இது மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு பாக்கெட்டில் இத்தனை குலோப்ஜாம் வந்து எனக்கு கிடச்சிருக்குதுங்க. நீங்கள் சின்னதாக வேணுனாலும் சின்னதாக உருட்டிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இதெல்லாம் பொரிச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் நெய் இன்றைக்கி சேர்த்துருக்குறேங்க. நெய்யும் எண்ணெயும் போட்டு பொரிக்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்மில் வைக்கணுங்க. இது போட்டோன்னே கருகிடும் உங்களுக்கு, உள்ளே வேகாது, அப்படியே பச்சையாகவே இருக்கும். நான் இப்போ போடுறேன் பாருங்கள், ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக இந்த மாதிரி போட்டு பொரிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் அதிகமாக எண்ணெய் ஊற்றி பொரிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா சட்டி நிறைய எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா போட்டு ரொம்ப சிம்மில் வச்சு தான் பொரிக்கணும். இப்போ பார்க்குறீங்க, நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே அந்த ஒரு ஓரத்தில் இருக்க குலோப்ஜாம் பாருங்கள், டக்குன்னு அது கலர் சேஞ்ச் ஆகிடும். சிம்மிலேயே வச்சு தான் இது பொரிக்கணும். நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக இந்த மாதிரி நீங்கள் பொரித்து வேறு ஒரு பிளேட்டில் நீங்கள் மாற்றி வச்சிடலாம். டிஷ்யூ இருந்தால் நீங்கள் டிஷ்யூ போட்டும் இந்த குலோப்ஜாம் எடுத்து நீங்கள் வச்சிடலாம். என்கிட்ட டிஷ்யூ இல்லை, அதனால் நான் டிஷ்யூ இல்லாமல் வெறும் பாத்திரத்தில் மட்டும் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டேன். பொரிச்சிட்டு இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணலாம். ஜீரா தான் இது, பாகு பதெல்லாம் நமக்கு இதில் தேவையில்லை, ஜீரா தான். நாங்கள் வந்து சர்க்கரை வந்து கம்மியாக சாப்பிடுவோங்க. இதில் அளவு என்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த பாக்கெட்டு ஒரு பாக்கெட் மாவுக்கு முக்கால் கிலோ சர்க்கரை போட்டிருக்கோம். அது வந்து அளவு ரொம்ப அதிகம் எங்களுக்கு. நாங்கள் அவ்வளோ ஸ்வீட்லாம் சாப்பிட மாட்டோம். இப்போ இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்ரு கூடவே இருக்கும் நான் எடுத்திருக்க தண்ணி. அந்த தண்ணி கொஞ்சம் ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு அளவுக்கு கலர் பவுடர். இது உங்களோட ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கங்க. இது பார்க்க கொஞ்சம் அந்த பேக்கரி ஸ்டைலில் இருக்குன்றதுக்காக நான் அதை போட்டிருக்கேன். போட்டுட்டு சர்க்கரை வந்து நான் ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக தான் எடுத்திருக்கேன், நான் எடுத்திருக்க சர்க்கரை. அதை போட்டு நல்லா வந்து கிண்டி கொடுக்கணும். இதில் பாகு அதெல்லாம் இல்லை, ஒரு பிசு பிசுப்பு ஒரு சர்க்கரை தண்ணி நம்மளுக்கு வந்து நல்லா ஹீட்டு சுடு தண்ணியில் வச்சா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும் பார்த்திங்களா, கையில் தொட்டால் அந்த அளவுக்கான பாகு பதம் இருந்தால் போதும். ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம் அதெல்லாம் இதுக்கு தேவையில்லாதுங்க. நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிச்சா இதுக்கு சூப்பரான குலோப்ஜாம் நம்மளுக்கு தயாராகிடும். இப்போ இந்த குலோப்ஜாம் எடுத்து நம்ம ஓரளவுக்கு சூடு பாதி அளவுக்கு ஆறினோன்னா பொரிச்ச குலோப்ஜாம்லாம் எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கனாலே நல்லா ஊறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்டான ஒரு குலோப்ஜாம் உங்களுக்கு தயாராச்சு. குயிக்காக வீட்டிலையே நம்ம ஒரு வீரல் இல்லாத வெடிப்பு இல்லாத குலோப்ஜாம் தயார். Okay, bye.